வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைத்து கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறோம். ஏதாவது ஒரு வழியில் விரயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சில நேரத்தில் கடன் வாங்கி கூட காசு பணத்தை செலவழிப்போம். என்னதான் பண்ணாலும் காசு பணம் கையில் தங்காது. நம்ம எதிர்பார்க்கிற இடத்துலையும் பண உதவி கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த பணமானது உங்கள் கையில் தங்கணும், பெருகணும், எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கணும். அப்படிப்பட்ட விஷயத்திற்கு அந்த பண விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல தான் எவ்வளோ தூரம் உறவுகளுக்கு நீங்கள் உதவி செய்தாலும், நண்பர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலும், உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்போ உதவி செய்வதற்கு ஒரு நபர் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு நேர்மறையாக எதிர்மறையாக செயல்படக்கூடிய சில உறவுகளும் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக செயல்படணும், ஜனவசியம் ஏற்படணும்னா. ஆக மொத்தம் இந்த பண விஷயம் ஜனவசியத்திற்கு இன்றைய பதிவில் ஒரு ரூபாய் செலவில்லாத மிக எளிய வழிமுறையை பார்க்க போகிறோம். இது அனுபவத்தில் கண்ட உண்மை, நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் சனி வக்ர பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பதிவிட்டு வச்சு பார்க்காதவங்க சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தாரே, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, பன்னெண்டு ராசியில் கும்ப ராசிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் தன்மை இருக்குது அப்படின்னா, காலபுஸ்தகப்படி பதினொன்றாம் வீடாக வரும் இந்த கும்பம். இந்த கும்ப ராசியில் வேறு எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையாது. ஸோ கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியவர். மகர சனியை விட கும்பச்சனி மிகுந்த நன்மை பயக்கும். காரணம், இந்த கும்பராசி வந்து ஒரு காற்று ராசி. அதனாலேயே பயணம், டிராவல், வாழ்க்கையில் உயரத்தில் பறக்கக்கூடிய யோகம், அதாவது பெயர் புகழ் அப்படின்றதும் உங்களை பற்றின ஒரு விஷயங்கள் ஊரில் பரவுறதும், மேலும் ஒரு உயர்ந்த இடத்துல பிரபலம் அடைஞ்சு உயர்ந்த ஸ்தானத்தில் போய் அமர்றதுக்கும் உங்கள் வாய்ப்பு உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும் ஒரு முறையாவது. அதில் எந்த மாற்று கருத்து. உங்களுடைய கும்ப ராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி என மூன்று நட்சத்திரம் இருக்குது. அவிட்டம் செவ்வாய்க்குரியது, சதயம் ராகுபகவானுக்குரியது, புரட்டாதி குரு பகவானுக்குரியது. இதில் சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூணு நான்கு பாதங்கள் முழுமையாகவே இருக்கும். ராகு இதில் ரொம்ப வலிமை பொருந்தியவராக உங்களுக்கு இருப்பார். ஏன்னா சனி பகவானுக்கும் ராகுவும் ரெண்டு ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். அப்போ இந்த கும்பராசியில் ராகுவனுடைய ஆதிக்கம் அதிகமான முறையில் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த கும்பராசிக்காரங்க முதல்ல சர்வ தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பாக தவறாமல் பண்ணணும். திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளகஸ்தி, சங்கரங்கோயில், அதே போல் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகுகால பூஜை, துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது, ராகுகால பூஜையில் அட்டன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகுகால நேரத்தில் பூஜைகள் பண்ணுறது நீங்கள் மிக முக்கியமாக அப்படி ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு எலுமிச்சம்பழ விளக்காக அது இருக்க வேண்டும். அப்படி அந்த எலுமிச்சம்பழத்தில் ரெண்டாக நறுக்கி அதை திருப்பி போட்டு அதில் தீபம் ஏற்றி, நெய் ஊற்றி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் மற்றும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். சரிங்களா? ஸோ அதில் அப்படி எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை வணங்குகின்ற பொழுது துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். அப்படி செய்கின்ற அந்த குங்கும அர்ச்சனை இருக்கு இல்லையா, அந்த குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த குங்குமத்தை அந்த ராகுகால பூஜை முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. அப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது அந்த குங்குமத்தில் சிறிதளவு தேன் கலந்துக்குங்க. தேன் கலந்து வச்சுக்குங்க. அந்த குங்குமத்தை என்றைக்கெல்லாம் நீங்கள் தொட்டு வைக்கிறீங்களோ அன்றைக்கெல்லாம் உங்கள் காரியம் நூறு சதவீதம் ஜெயமாகும். ஸோ சிறிதளவு தோணை தேனை தொட்டுட்டு அதுக்கப்புறம் கூட அந்த குங்குமத்தை நீங்கள் தொட்டுக்கலாம். தொட்டு நெற்றியில் வையுங்க. நிச்சயம் இதை குறிப்பிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு டு ஒம்பது இந்த ஓரையில் முதல்ல ஆரம்பிங்க. இது மிகப்பெரிய அளவு ஒரு மாற்ற மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக ஜன விஷயம், பண விஷயத்துக்கு யோகமாக முறையில் இது அமையும். சரிங்களா? இந்த ஒரு வழிமுறையை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். பெரிய அளவு ஒரு மாற்றத்தை அணுவ ரீதியாக நீங்கள் காண்பீங்க. சரிங்களா? ஸோ மேலும் இந்த மாதிரி ஒரு வழிமுறையை செய்கின்ற பொழுது நிச்சயம் இதை உங்களுடைய குடும்ப உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை தாண்டி வெளிநபருக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. சரிங்களா? இது மிக மிக முக்கியமானது. ஸோ இப்படிப்பட்ட வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் காணும். ஸோ உங் நீங்கள் விரும்பியபடி சில உறவுகள் மாறுவார்கள். உங்களுடைய கைகளில் பணப்பழக்கம் அதிகமாகும், பணம் தங்கும், பணம் பெருகும், எதிர்பார்த்ததில் பண உதவி கிடைக்கும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.